பன் டிவியின் enna vena kelunga நிகழ்ச்சிக்கு நேயர்களை அன்போடு வரவேற்கிறேன். திராவிட இருப்புக்கு வணக்கம்
தலையில ஒழுங்கா இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். தம்பி கரெக்டா இருக்கா? வணக்கம்.
ஐயா. இப்ப நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க.
எதனாலன்னு அந்த காரணத்தை நீங்களே சொல்லிடுங்களேன்.
கொங்கு மண்ணுல ஓட்டல் உரிமையாளர் ஒருவர் ஜனரஞ்சகமா பேசி நிதி அமைச்சரை சும்மா கதற விட்டுருக்காரு.
ஒரு வகையில இது சந்தோஷம்தான். ஆனா இது எங்க வழக்கம் இல்லை. நாகரிக அரசியலை முன்னெடுக்கிறவங்க, அதுக்கு முன்னுதாரணமாகவும் இருக்கக்கூடியவங்க நாங்க.
எப்படிங்க ஐயா? உதயகுமாருங்கிற சிதம்பரம் பல்கலைக்கழக மாணவர் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டார்னு அடுத்த நாள் பாடியா கிடந்தாரே. அக்கா கனிமொழி பிறந்தப்ப ஜவஹரிசம் பத்திரிகையில அப்பா பேரை பப்ளிஷ் பண்ணிட்டாரேன்னு பத்திரிக்கைக்காரரை தொக்க உள்ற தூக்கி வச்சாங்களே. உங்க குடும்பத்துல செல்வாக்கு மிக்கவங்க யாருன்னு கருத்து கணிப்பு நடத்தி வெளியிட்ட அந்த பத்திரிகையோட ஆபீஸ் நிலைமை என்னாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். மதுரையில பிரபல நகைக்கடையில நகை வாங்கினதுக்கு நகைக்கடைக்காரன் பில்லு கொடுத்தானேன்னு அடுத்த நாள் காலையில அவன் கடை வாசலை தோண்டி போட்டீங்களே, அப்படியா? அரசியல் களத்துல உங்களை கேப்டன் எதிர்த்தாரேன்னு ஏதேதோ காரணம் சொல்லி அவர் கல்யாண மண்டபத்தை பேர் பாதி இடிச்சிங்களே, அப்படியா? அரசியல் விழாவுக்கு போயிட்டு அசத்தலா ஒரு செல்ஃபிய போட்டு மாடர்ன் தேட்டர் ஓனரையே சும்மா அதிர வச்சிங்களே, அப்படியா? இதெல்லாம் தான் உங்க நாகரிக அரசியலா?
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவனை மறைக்க முடியாது. இது ஆரியம் கட்டமைத்த மாயை. திராவிட மாடலின் மீது பொறாமை கொண்டவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம். சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அப்ப நீங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க.
போதும் தம்பி, இதோட நிறுத்திக்கலாம். நான் குறிப்பு எடுத்துட்டு வந்ததும் நீங்க கேட்குற கேள்விக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. இதோட முடிச்சுக்கலாம்.
நேயர்களே, இது டிஆர்பிக்காக அரசியல் தலைவர்களை அழைத்து சங்கடப்படுத்தக்கூடிய கேள்விகளை கேட்கும் நிகழ்ச்சி அல்ல. மக்களின் எண்ணங்களில் யதார்த்தமாக தோன்றக்கூடிய கேள்விகளை முன்வைப்பதே நம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். மீண்டும் ஒரு enna vena kelunga நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.